அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சீர்காழி ஜி சிவசிதம்பரம் பேசுகின்றேன். யாழ்ப்பாணம் தென்னமராட்சி வரணியம்பதியில் அமைந்துள்ள வரணி சிட்டிவேரம் கண்ணகை அம்மன் ஆலய வருடாந்திர அலங்கார உற்சவத்தின் பதினோராம் நாள் திருவிழாவினை முன்னிட்டு தமிழகத்தின் முன்னணி தென்னிந்திய இசைக்குழுவினர்கள் அடங்கிய அருமை சகோதரர் லக்ஷ்மணனின் தலைமையில் அமைந்த லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவினரோடு பிரபலமான பாடகர் பலகுரல் மன்னன் திரு முகேஷ் அவர்களுடனும் சூப்பர் சிங்கர்ஸ் அனைவருடனும் கலந்து நிகழ்ச்சி செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் யாழ்ப்பாணத்து அருமை ரசிக பெருமக்களை, தமிழையும் தமிழர்களையும் தமிழ் கலைகளையும் உலகளாவிய அளவில் நித்தமும் காத்து வருகின்ற, தமிழ் மரபினை போற்றி வருகின்ற உங்களையெல்லாம் சந்திப்பதற்காக ஆவலோடு அங்கு வரவேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக அந்த நிகழ்ச்சியில் அடியேன் கலந்து கொண்டு உங்களுக்கான பாடல்களை பாடி மகிழ்விக்க வருகின்றேன். என்னுடைய அருமை தந்தையார் இசை பேரறிஞர் பத்மஸ்ரீ டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் சுட்டிபுரம் வாழும் சுந்தரியே என்று அன்னையை போற்றி பாடிய பாடலை நீங்கள் இன்றளவும் போற்றி பாராட்டி வாழ்த்தி வரவேற்று மகிழ்ந்திருக்கின்றீர்கள். அந்த அடிச்சுவட்டில், அவனின் அடிச்சுவட்டில் அன்னையின் புகழை பாடுவதற்காக இங்கிருந்து மிகுந்த பணிவோடு இசைப்பணியாற்றுவதற்காக உங்களை நாடி வருகின்றேன். மறந்துவிடாதீர்கள், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி பதினோராம் நாள் திருவிழாவில் இரவு எட்டு மணி அளவில் மாபெரும் பிரம்மாண்ட லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவினரோடு உங்களை சந்திக்கின்றேன். நாங்கள் அனைவரும் இங்கிருந்து அங்கு வழக்கம்போல் உற்சாகத்தோடு உங்களை சந்திக்க வருகின்றோம். நான் மரபு இசை கலைஞனாக, கர்நாடக சங்கீத வித்வானாக, தமிழ் இசை வாணனாக உங்களை எல்லாம் எனது இசைக்குழுவோடு சந்தித்திருக்கின்றேன். தமிழகத்திலிருந்து வருகின்ற மெல்லிசை குழுவோடு நீங்கள் நிகழ்வை காண வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வத்தோடு ஏற்பாடு செய்திருக்கின்ற உபயதாரர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் காண வர வேண்டும், வர வேண்டும், உங்கள் அன்பை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.